Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும் கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கீழே சிந்தாமல் மாவு ஜலிக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். என்னடா இது வெறும் ஒரு கிளாஸு, இதை மட்டும் வச்சுன்னு எப்படி இதில் மாவு ஜலிக்கிறது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ இதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள், அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எவ்வளோ தான் பார்த்து பார்த்து மாவு ஜலிச்சாலும் எப்படியாவது கீழே வந்து சிந்திடும். அது நம்மளுக்கு கொஞ்சம் எரிச்சலாக இருக்க மாதிரி இருக்கும். எப்போ வந்து மாவு ஜலிச்சாலும் கீழே சிந்தும். ஸோ இந்த மெத்தடில் வந்து நீங்கள் மாவு வந்து ஜலிச்சிங்கன்னா கொஞ்சம் கூட வந்து மாவு கீழே சிந்தாது. ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு இது மாதிரி வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. ஸோ உங்கள் வீட்டில் நார்மலாக டம்ளர் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க, ஆனால் இது மாதிரி ஷார்ப்பாக இருக்க மாதிரி இருக்கணும். ஸோ அதுக்கப்புறமா ஜலிக்கிறதுக்கு ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. கீழே வந்து ஒரு அகலமான பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதை இதில் வந்து மாவை கொட்டி எப்படி ஜலிக்க போகிறாங்க அப்படின்னு நீங்கள் கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. உங்களுக்கு வந்து கன்ஃபியூஷனே வேண்டாம். ஸோ இப்போ இதில் வந்து மாவு வந்து நம்ம நிரப்பிக்கலாம். ஸோ மாவு வந்து இதில் நம்ம ஃபில் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இது மாதிரி ஜல்லடை வந்து கவுத்தி போட்டுக்கோங்க. கவுத்தி போட்டு திருப்பி இது மாதிரி வச்சுக்கோங்க. இது மாதிரி நீங்கள் மாவு ஜலிச்சிங்கன்னா ஒரே இடத்துல வந்து உங்களுக்கு அழகாக விழும். ஸோ டக்குன்னு வந்து நம்ம மாவு ஜலிச்சு எடுத்துடலாம். ஸோ கொஞ்சம் கூட வந்து மாவு வந்து கீழே வந்து வேஸ்ட் ஆகாது. ஸோ நீங்கள் இது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து மாவு வந்து வேஸ்ட் ஆகாது. ஸோ பார்த்தீங்களா, ஒரே இடத்துல எப்படி விழுந்திருக்கு பாருங்கள் மாவு. ஸோ கொஞ்சம் கூட உங்களுக்கு மாவு வந்து கீழேயே சிந்தாது. ஸோ இப்போ நீங்கள் சுற்றி நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு மாவு வந்து கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகலை. ஸோ அழகாக மாவு இதுக்குள்ளே வந்து இருக்குது பாருங்கள். ஸோ இது மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்கிறப்ப மாவு கொஞ்சம் கூட கீழே வந்து சிந்தாது. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா என்னோடய வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.